அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளில், அதாவது டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி கார்த்திகை மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நமக்கு கார்த்திகை மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியானது பிறக்குதுங்க. அது எந்த டைமில் உதயமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை நான்கு மணி பதினேழு நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்குது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கார்த்திகை முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி பதிமூன்று நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு திதி தாங்க. ஏன்னா அந்த நாளில் முழு நிலவானது தன்னுடைய நேர்மறை ஆற்றல்களை இந்த பூமிக்கு வாரி வழங்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். மேலும் பௌர்ணமி திதி என்று நம்மளுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு எல்லாமே செய்யும்போது நமக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த பௌர்ணமி திதியே விசேஷம்தான். மேலும் ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு இல்லையா? அப்படி பார்க்கும்போது இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா பிரகாசத்தை தரக்கூடிய ஒரு மாதம். அதாவது இருளை நீக்கி நம்ம தீபமெல்லாம் ஏற்றம் இல்லையா, அப்போ அந்த தீபம் வந்து நமக்கு வெளிச்சத்தை கொடுக்குது. அப்படி வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிலவிடமிருந்து நமக்கு என்ன கிடைக்குது? அங்கேயும் வந்து நமக்கு வெளிச்சம் தான் கிடைக்குது. அப்போ ஒளி பொருந்திய இந்த கார்த்திகை மாதத்தில் ஒளி பொருந்திய இந்த பௌர்ணமி திதி வர்றது கூடுதல் விசேஷம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இவை தாண்டி ஒரு சிறப்பான நட்சத்திரத்தில் இந்த முறை நமக்கு பௌர்ணமி திதியானது பிறக்குது. அது என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர பகவானுடைய மனைவியர்கள் வந்து மொத்தம் இருபத்தி ஏழு பேர். இது வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். அதில் ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு பிடித்தமான மனைவி, காதல் மனைவி அப்படின்னு பார்க்கும்போது ரோகிணியை வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ரோகிணிங்கிறவங்க அவ்வளவு அழகாக இருப்பாங்களாமா. பார்க்கும்போதே அப்படியே அவங்களுடைய அழகு வந்து சுண்டி இழுக்குமா, அவ்வளவு கவர்ச்சிகரமான தோற்றம் கொண்டவங்க அப்படின்னு வந்துட்டு அவங்கள சொல்லுவாங்க. அவங்கள தான் வந்து சந்திர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் மற்ற இருபத்தி ஆறு மனைவியர்களும் அவங்களுடைய அப்பா கிட்ட போய் இது ஒரு கம்ப்ளைண்ட்டாக வச்சு ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. அதெல்லாம் நம்ம இன்னொரு பதிவில் வந்துட்டு பார்க்கலாம். இதில் நீங்கள் இந்த விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சந்திர பகவானுக்கு பிடித்த மனைவின்னு பார்க்கும்போது ரோகிணி. அப்போ சந்திர பகவானுக்கு உரிய இந்த பௌர்ணமி திதியானது அவங்களுக்கு பிடித்த மனைவியான ரோகிணி நட்சத்திரத்தில் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதில் இன்னொரு சிறப்பும் இருக்குது. இதை வந்து நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்துட்டு சொல்கிறேன். சரி, இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாளில் நம்மளுடைய பண கஷ்டம் நீங்கணும், வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், தங்க ஆபரணங்கள் வந்து சேரணும், ஏற்கனவே நகை வாங்கி வச்சிருந்து அது அடகு கடைக்கு போயிடுச்சு, அதை வந்து மீட்கணும், மேலும் புதுசு புதுசாக நிறைய தங்கம் வந்து நம்ம வீடு தேடி வரணும், நம்ம நிறைய தங்கம் வாங்கும் யோகம் வந்து நமக்கு கிடைக்கணும். இந்த மாதிரி விருப்பம் இருக்கிறவங்க மேலும் இப்போ தொழில் செஞ்சிட்ருக்கீங்க, அங்கே நல்ல லாபம் வரணும், நல்ல ஒரு விருத்தி ஆகணும், இன்னும் நல்ல நிறைய பிரான்ச்சஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணணும், பிஸ்னஸில் நல்லா சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, இந்த விருப்பங்கள் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பௌர்ணமி திதி தொடங்கினதுலேருந்து முடியறதுக்குள்ளே, அதாவது சனிக்கிழமை மாலை நான்கு மணி பதினேழு நிமிடத்துலேருந்து ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி பதிமூன்று நிமிடங்களுக்கு இடையே உள்ள எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். சுத்தபத்தமாக இருக்கிறவங்க, அதாவது பீரியட்ஸ் டைம் இல்லை, வீட்டில் அசைவம் செய்யலை சாப்பிடல அப்படின்னு நினைக்கிற பெண்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு மனதார உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் சந்திர பகவானையும் வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரம் எனக்கு கை கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டு செய்யுங்க. அற்புதமான பலன் கிடைக்கும். ஒருவேளை பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஆனால் வானம் இருண்ட பிறகு நல்ல பௌர்ணமி நிலவு பிரகாசமாக தெரியும் இல்லையா, அப்போ சனிக்கிழமை வந்து நிலவு தெரியும், ஞாயிற்றுக்கிழமை வந்து தெரியாது. ஏன்னா பகல் நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நிலவு வந்து தெரியாது. இருந்தாலும் வானத்தை பார்த்த மாதிரி நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. இல்லைன்னா வீட்லேயே சந்திர பகவானை மனதுக்குள்ளார நினச்சிட்டு எங்களுக்கு இந்த பரிகாரம் கை கொடுக்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து சொல்லிடுறேன். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரே ஒரு காய் தான் வந்து தேவைப்படுது. அது என்ன காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடிய, வியாபாரத்தில் தொழில் முன்னேற்றத்தில் நல்ல ஒரு லாபத்தை வந்து கொடுக்கக்கூடிய, அடுத்தது தங்கத்தை நிறைய சேர வைக்கக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் எங்கே இருக்கோ அங்கே நிச்சயம் வந்து செல்வம் பல மடங்கு பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் குபேரருக்கு ரொம்ப ரொம்ப இந்த காயானது பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ஜாதிக்காயை பயன்படுத்தி தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்குதுங்க. அடுத்து சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இங்கேயும் வந்துட்டு கிடைக்குது. ஆன்லைன்லேயும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ஆனால் நீங்கள் கடைகளில் வாங்குறது தான் உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். ஆன்லைனில் நீங்கள் இப்போ ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரத்துக்கு வந்து லேட் ஆகிடும். சரிங்களா? இப்போ வந்து இந்த ஜாதிக்காயை நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லைனிங் கிளாத்தை வந்து வாங்கிக்கோங்க. ப்ளவுஸ் பீட்டில் லைனிங் கிளாத் ஒரு இருபது ரூபாய் கொடுத்தீங்கன்னா நல்லதாக ஒன்று கிடைக்கும், அது வாங்கிக்கோங்க. மஞ்சள் நிறத்தில் வாங்கிக்கிறது விசேஷம், மஞ்சள் கலரில் வாங்கிக்கோங்க. இந்த ஜாதிக்காய் வந்து எத்தனை வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு வந்து எங்கெங்கே வைக்கணும்னு சொல்லிடுறேன். உங்களுக்கு எது விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காயை வந்து அதிகப்படுத்தி வாங்கிக்கோங்க. அதாவது ஒரு இடத்துல மூணு அப்படிங்கிறது தான் வந்து குறிப்பு, சித்தர் குறிப்பே வந்து ஒரு இடத்துல மூணு வைக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ உங்களுக்கு பணம் சேரணும் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம மூணு வைக்கிற மாதிரி இருக்கும். நகை சேரணும் அப்படின்னா அங்கே மூணு வைக்கிற மாதிரி இருக்கும். தொழில் வியாபார விருத்தி ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே நீங்கள் மூணு வைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நமக்கு ஒன்பது காய் வந்து தேவைப்படுது.
நீங்கள் பிஸ்னஸ் செய்யாதவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறு காய் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். சரி, இப்போ வந்து அந்த துணியை எடுத்துக்கோங்க. இந்த காய்களை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கோங்க. நார்த் ஃபேஸ் பண்ண மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ அந்த துணியை வந்து நீங்கள் சதுர வடிவில் ஒரு மூணு பீஸ் வர மாதிரி வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மூணு இடத்துல வைக்க போகிறோம் இல்லையா, அதனால் மூணு பீஸாக வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக மூணு வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இதில் வந்துட்டு நீங்கள் ஒரு மூணு ஜாதிக்காய் வைங்க. இது கூட ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து வைங்க. இப்போ இதை சின்னதாக வந்து முடிச்சு போட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு மூணு ஜாதிக்காய் வைங்க. அது கூட உங்ககிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு மோதிரம், கம்மல், இது மாதிரி யூஸ் பண்ணாத ஏதாவது ஒரு தங்க பொருள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து வைக்கலாம். உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இது கூட நீங்கள் தங்கத்தை வச்சும் பயன்படுத்தலாம், இல்லைன்னா தங்க நகைகள் வைக்கக்கூடிய பெட்டியில் இதை நீங்கள் வைக்கலாம். அதனால் உங்களுடைய விருப்பம்தான். இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் தொழில் செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு சுபம் லாபம் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு, அல்லது பிரியாணி இலை எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த துணியிலேயே சுபம் லாபம் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு அதில் இந்த மூணு ஜாதிக்காயும் வச்சு முடிச்சு மாதிரி வந்து கட்டிக்கோங்க. இப்போ மூணு முடிச்சுகள் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க. இப்போ பூஜை அறைக்கு போகிறவங்க இப்போ தான் நான் சொன்னது முள்ளை வச்சு வழிபாடு செய்யுங்க அப்படின்னுட்டு. போக முடியாத சூழ்நிலை இருக்கிறவங்க மனசுக்குள்ளேயே நான் சொன்ன சாமியெல்லாம் நீங்கள் நினச்சி வழிபாடு செஞ்சுட்டு ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இன்னொன்று உங்களுடைய ஜுவல் பாக்ஸில் நகைப்பெட்டிக்குள்ளே வந்து வச்சுருங்க. எங்ககிட்ட நகையே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பணம் வைக்கக்கூடிய இடத்துலையே இதை வச்சுருங்க. ஏன்னா இதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். தாராளமாக நீங்கள் தங்கம் வாங்கக்கூடிய யோகமும் வந்து உண்டாகும். அடுத்ததாக இன்னொரு முடிச்சு இருக்குது அப்படிங்கும்போது வியாபாரம் செய்கிறவங்க அவங்களுடைய கல்லாப்பெட்டியில் வந்து வச்சுக்கோங்க. வியாபாரம்லாம் செய்யலை, வீட்லேயே வேற எங்கே வைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய அரிசி பானை இருக்கு இல்லையா, அரிசி வந்து நீங்கள் மூட்டையில் வச்சுருந்தாலும் சரி, பக்கெட்டில் வச்சுருந்தாலும் சரி, அதை நல்லா ஆழமாக தோண்டி அதுக்குள்ளே இந்த முடிச்சியை வந்து வச்சு மேலே அரிசியை வச்சு மூடி வச்சுருங்க. இதன் மூலமாக நமக்கு தானியத்திற்கு எந்த பஞ்சமுமே வராது. சரி, இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு மாதங்கள் வரைக்கும் இது வந்து அப்படியே இருக்கட்டும். ஆறு மாதத்துக்கு அப்புறம் இந்த ஜாதிக்காய் வந்து செல்லு பிடிப்பதற்கு வாய்ப்பு வந்து அதிகம். அதனால் அந்த சமயத்தில் நீங்கள் இதில் இருக்கிற அந்த காசை எடுத்துகிட்டு உங்களோட பர்சனல் யூஸ்க்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஜுவல் வச்சுருந்தீங்கன்னா எப்பவும் போல் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு அதை எடுத்துக்கலாம். இந்த ஜாதிக்காய்களை வந்துட்டு நீங்கள் ஓடுற தண்ணீரில் விடுறதோ அல்லது ஏதாவது மரம் செடி கொடி அடியில் போடுறதோ வந்து பண்ணிக்கலாம். இந்த ஆறு மாதத்துக்குள்ளாரையே நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறதையும் நிறைய பணம் சேர்ந்துருக்கிறதையும் அடகு வச்ச நகையை மீட்டிருப்பீங்க. அதே சமயத்தில் புதுசாகவும் நீங்கள் தங்க நகைகள் வந்து வாங்கியிருப்பீங்க. அந்த யோகங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த டியூரேஷனில் வந்து உண்டாகி இருக்கும். இது உங்களுக்கு நல்லா ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சுதுன்னா இன்னொரு பௌர்ணமி நாள் அன்னைக்கோ அல்லது வியாழக்கிழமை நாள் அன்னைக்கோ இதே பரிகாரத்தை நீங்கள் ரெகுலராக வந்து செஞ்சுட்டு வாங்க.
வருஷத்துக்கு ஒரு ரெண்டு முறை குறை அல்லது மூன்று முறை செய்கிற மாதிரி வரும். ஆனால் அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு தரும். இன்னும் இந்த கார்த்திகை மாத பௌர்ணமிக்கு உண்டான பரிகாரங்கள் நிறைய வந்து இருக்குது. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.